பார்த்தீங்க, பச்சை கலரில் இருந்துச்சு. தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு.
ஆ? தண்ணி பாம்பா?
ம், இந்த தேங்காய் கடியில் இருக்கு. ம், இருக்கு. இந்த தேங்காய் கடியில் இந்த இருக்கு பாருங்க.
வேற எதுக்குள்ளயும் போயிடாம.
இல்லை இல்லை இல்லை, அதுதான்
எஸ்ஐ
விஷம் கிடையாது, தப்பி தப்பி கடிப்பான். ம், மீடியம் மீடியமானது தான், பெருசு இல்லை, ரொம்ப சிறுசும் இல்லை பெருசும் இல்லை. நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். இருடா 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 இருடா. இல்லை, ஏன்டா பயப்படுற? அவ்வளோ பயம் இருக்கு. ஆ ரைட், அங்கேயே நின்றுக்க. மறைஞ்சுக்கிட்டே தான் இருப்பான் அவன். ஆ, ஓர போட்டா. இருடா இருடா இருடா, பயப்படாதா. இருடா, நான் அடிக்கிற வெயிலுக்கு இங்கே வந்து அமைதியா இரு,
ஏய், மேல சுத்துது.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இதான் அவனுக்கு தேவை, ஒளியறதுக்கு ஒரு இடம், ஒளியறதுக்கு ஒரு இடம், மறையிறதுக்கு, அவ்வளோதான்.
ஆ?
இதுதான் விஷயம்.
ஒரு சாக்லேட் வேணுமா?
ஆமாம் ஆமாம், இருங்க, நான் கேட்குறப்ப கொடுங்க.
இந்த கோழி பார்த்து பார்த்து அந்த கையில் இருக்கு. ம்.
இப்போ நம்ம மற்ற பாம்புகளை இது பண்ணுறோம்ல, ஜம்ப் பண்ணிடுவான். நல்லா ஹைட் பண்ணி ஜம்ப் பண்ணி கடிப்பான்.
சார்.
ரொம்ப இருக்க மாட்டேங்கிறாங்க. சார், தெருவில் பாருங்க.
சரி, ஓகே.
போயிருச்சா? பயம் போயிருச்சா?
ம்.
ம், டேய், ம், சரி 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 சரி. சரி வா போகலாம். அடிக்கிற வெயிலுக்கு இன்னொரு தடவை போ, உள்ள இரு.
டிஃப்ரெண்ட்டாக மூவிங்கும் பண்ணுவான், சரிங்களா?
அதான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுது. ஆமாம், இது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுது.
ஆ அதான் அதான். ஓகே சார், சாக்கு எடுத்துட்டீங்களா?
அங்கதான் இருக்கா பேக் பண்ணலாம் வெள்ளையா இருக்கலாம்.
நத்தை ரெண்டு தவளை, இப்போ நத்தை ஏகப்பட்ட அடிச்சு அடிச்சிருக்காங்க. டேய் மாதிரி எத்தனை தாண்டா சாப்பிட்ருக்க? என்ன இருக்கா?
வேகம் கம்மியாக இருக்குது சாப்பிட்டதுனால இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கும் போல.
இருங்க இருங்க, என்ன இருக்கு என்ன இருக்கு? தவளையாக தான் வருது அடுத்து வரிசையா. முடிஞ்சா போட்டு தள்ளிட்டு நீங்கள் பார்த்துட்டு வைங்க, பார்க்கலன்னு வைங்க இங்கே ஸ்டே ஆயிருப்பான்.
ம்
ஏன்னா நல்லா சாப்பிட்ருச்சு.
ம்
அழகா இந்த இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க பாருங்க, இந்த கல்லெல்லாம் போட்டிருக்கீங்களா?
நல்லா படுத்துக்குது.
இதெல்லாம் எடுத்துருங்க. இது ஃபுல்லாக இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். இந்த செங்கலை பார்த்தீங்கன்னாலே பல வருஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், எடுத்து எடுத்து.
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சிருங்க. இல்லைன்னா இந்த பாம்பாக இருக்க போய் ஓகே தெரியாமல் நம்ம மிதிக்க மிதிச்ச வைக்கிட்டோம் வச்சோன்னா தான் பயத்தில் தான் பாம்பு கடிக்க வருமே தவிர மற்றபடி ஒன்றுமே செய்ய மாட்டேன்.
ம் ஆமாம்.
இந்த அவனுக்கு ஒரு இடம் கிடச்சோன்னே அழகாக போய் படுத்துக்கிட்டேன் பாருங்க. அவ்வளோதான் விஷயம். போலாமா? நாச்சியார் பையில பேக் பண்ணியிருக்கோம் அவனைய.